நம்ம மல்லியோடைய உயிருக்கு இந்த ரேணுகாவால் எந்த ஒரு ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் நம்ம மல்லிக்கு இப்போ ரொம்ப நல்லாவே வந்து ஞாபகம் வந்திருக்கு, இந்த ரேணுகா தான் நம்மளை கட்டையால் அடிச்சதுன்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்திருக்கு. இந்த விஷயத்த உடனே பெருசாக்கி நம்ம விஜய் சார்கிட்ட இந்த கரேசன் கிட்டன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காம இப்போவே அந்த ரேணுகாவை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலாம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத நிறைய திருப்பமும் சுவாரஸ்யமும் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அன்னபூர்ணியமா தான் இந்த ரேணுகாவுக்கு சரியான ஆள். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சாங்க நம்ம அன்னபூர்ணியமா இந்த ரேணுகாவை கதற விட்டாங்க. அவ என்னடானா ஏதோ சொத்துக்காக தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த கதிரேசனுடைய சொத்தை ஏமாத்திட்டு எப்படியாச்சும் வந்து போயிட்டு போறான்னு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விஜய் சார் கிட்ட பையனுக்கு நம்ம விஜய் சாரை வந்து ம மடக்கி போற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கா. நம்ம விஜய் சாருமே தன்னுடைய முதல் மனைவி தானே ரேணுகா தானே சொல்லிட்டு அந்த ரேணுகாவை இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்து பேசிட்டு இருக்காங்க, பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க, தொட்டு வந்து ப பேசுறது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவ எல்லாமே இப்போ எனக்கு அட்வான்டேஜை வந்து எடுத்துட்டு இருக்கா. நம்ம விஜய் சாரை மடக்கி போடுற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கா. அவ பண்றதை பார்த்தா நம்ம அன்னபூர்ணிமாவுக்கு அடிவயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. இவளால நம்ம மல்லியோடைய வாழ்க்கை நாசமா போச்சேன்னு சொல்லிட்டு அந்த ரேணுகாவை ஏதாச்சும் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணிமா நம்ம மனோகரெல்லாம் பயங்கரமா வந்து ஏதோ வந்து பிளான் போட்டாங்க. ஆனா எதுவுமே இப்போ எனக்கு ஒர்க் அவுட் ஆகாம எல்லாத்துலயும் இந்த ரேணுகா வந்து தப்பிச்சுட்டே இருக்கா. நம்ம அன்னபூர்ணிமா ஏதாச்சும் கூடிய சீக்கிரம் பிளான் போட்டு இந்த ரேணுகாவுக்கு ஒரு முடிவு கட்டணும். இன்னொரு பக்கம் இப்போ நம்ம விஜய் சார் வந்து வெளியே போயிட்டு நம்ம மல்லிக்கு கால் பண்ணுறாங்க. அந்த ஃபோனை இந்த ரேணுகா வந்து எடுத்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் இந்த விஜயால் இந்த மல்லிக்கிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது போல் போன உடனே இந்த மல்லிக்கு வந்து கால் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அதை நம்ம மல்லி போயிட்டு பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே இந்த ரேணுகாவுக்கு பயங்கரமான ஷாக்கு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி கேட்குறாங்க, ஏன் ரூமில் என்னக்கா பண்ணுறீங்க, ஏன் ஃபோனை எதுக்காக வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து கேட்கும்போது இந்த ரேணுகா எனக்கு இல்லை நான் சும்மா தான் வந்தேன், ஏதாச்சும் விளையாட்டு இருக்கு சாக்லேட் கேட்கலான்னு வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகா எனக்கு ஏமாத்திட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்ம மல்லிக்கு சந்தேகம் இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம மல்லியோடைய ஃபோனை இந்த ரேணுகா பையனுக்கு உத்து உத்து வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ஃபோனை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் நம்ம மல்லி வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம மல்லி நல்லா யோசிக்கும் போது தான் இப்போதான் கட்டையால் அடித்த விஷயம் இப்போதான் நம்ம மல்லிக்கு வந்து ரொம்ப நல்லா வந்து தெரிய வருது. நம்ம மல்லிக்கு இப்போதான் அந்த விஷயம் நல்லாவே வந்து புரியுது, இவ தான் நம்மளை கட்டையால் அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே நம்ம மல்லி நம்ம மனோகர்கிட்ட விஷயத்த வந்து சொல்றாங்க. எனக்கு இப்போதான் சரியா வந்து ஞாபகம் வருது, இவ தான் என்னை கட்டையால் அடிச்சா, இவ கையில தான் கட்டை இருந்துச்சு, நான் அடிச்ச உடனே திரும்பி பார்த்தேன் கட்டை கை மாறுறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து சொல்றாங்க. அதை கேட்டோடனே நம்ம மனோகர் பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுது மட்டும் இல்லாமல் அப்படின்னா விஜய் தம்பியும் கதிரேசன் மட்டும் சரியான நேரத்தில் வரல அப்படின்னா உன்னை கொன்னே வந்து போட்டிருப்பா, எப்படியோ சரியான நேரத்தில் வந்து உன்னை வந்து காப்பாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் உடனே இப்போ எனக்கு இரு அவ்வளோ ஒரு வழி பண்ணுறேன் இப்போவே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோகர் வந்து கிளம்புறாங்க. எவ்வளோ கோவம் தான் உன்னை கட்டையால் அடிச்சிருப்பான்னு சொல்லிட்டு நம்ம மனோகர் வந்து கிளம்புறாங்க. ஆனால் நம்ம மல்லி தடுக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு நீங்கள் எது பண்ணாலுமே இப்போ எனக்கு அவள் எதானு சொல்லி தப்பிச்சிருவா, அதனால இப்போதைக்கு நம்ம அவசரப்பட்டு எதுவும் பண்ண வேணாம், அவளை ஆதாரத்தோடு வந்து சிக்க வைக்கணும், அவளை கையங்காலமாக வந்து மாட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி பனக்கு பேசிகிட்டு இருக்காங்க. அதை இந்த ரேணுகா வந்து காது கொடுத்து கேட்கறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நம்ம மல்லியை பேசாமல் கொன்றுலான்ற மாதிரி இவ வந்து கனவு காண்டுட்டு இருக்கா. ப்ரொமோவில் பார்த்தது கனவு தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.